அனைவருக்கும் வணக்கம். சற்று முதலில் அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களுக்கு நாளை ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா எந்தெந்த மாவட்டத்துக்கு விட போகிறாங்க அப்படின்னு பிரீஃபாக பார்க்க போறோம். அண்ட் நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண போறோமா, அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னென்னு முழுமையாக வந்து சேரும். நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிக மழை பெய்யும் என்ற அந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பா வேலூர், திருப்பூர் சாரி திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. இலங்கை கடலோர பகுதியில் நிலை கொண்டுள்ள திட்வா புயல் புதுச்சேரிக்கு தென்கிழக்கு நானூத்தி முப்பது கிலோமீட்டர், அதாவது சென்னைக்கு தென்கிழக்கு ஐநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நகர்ந்து வருவதாக ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த திட்வா புயல் காரணமாக இலங்கையில பார்த்தீங்கன்னாலே ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருப்பதாக செய்திகளை வெளியாயிருக்கு. ஸோ அது ரொம்ப வருந்த வருத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அதே போல பார்த்தீங்கன்னா வருகிற முப்பதாம் தேதி அதிகாலையில் வட தமிழ்நாடு, புதுச்சேரி, அதை ஒட்டிய தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரைகளுக்கு அருகில ஒரு தென்மேற்கு வங்கக்கடலை அடையும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில சென்னையினுடைய ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்துல இன்று ஐந்து மாவட்டங்களுக்கு அதிக மழைக்கான ரெட் அலர்ட் விடப்பட்டிருக்கு. அதன்படி நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் சாரி தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிக மழை பெய்யும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மயிலாடுதுறை, அரியலூர், சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ளது. கடலூர், அரியலூர், சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் அப்படின்ட்டு செய்திக்குறிப்பில் சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல நாளை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில், புதுச்சேரி நாளை அதிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற மழை பற்றியில் வானை பற்றியில் கொடுத்தலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.